Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Kovai மற்றும் மதுரையில் அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்தில் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டுவரப்படும் என்றும் பிரதமர் மோடியால் முடியாதது எதுவும் இல்லை என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
ரிட்டர்ன் தான், not rejected. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை. அதனாலே வேண்டுமென்றே இவருடைய டிபிஆர் ரிப்போர்ட்டை வேண்டுமென்றே குறைத்து குறைத்து கொடுத்து, ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் உலகம் பூரா இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் தலைவர் மாதிரி இருக்கிறார். அமெரிக்க அதிபராக இருந்தாலும் வந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கட்ஸ் உள்ள ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர் வாராரு. கருப்பு கொடி காட்டுறதுக்கு இந்த மாநில அரசாங்கம் அனுமதிக்கலாமா? முதலமைச்சர் வரும்போது மற்றவங்களுக்கு கருப்பு கருப்பு கொடி காட்டினா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனில் நாங்கள் பண்ணி காட்டுறோம் சார். பண்ணி நாங்கள் நாங்கள் மெட்ரோ ரயில் கோ- கோயம்புத்தூர் வரோம்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.